கிறிஸ்துவில் அன்பானவர்களே, தவக்கால தியானத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நாளுக்குரிய தியானத்துக்கான திருமறை பகுதி லூக்கா 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனங்கள் வரை. தலைப்பு: மனமாற்றத்தின் தேவையை புரிதல். காணாமற்போன ஒரு ஆட்டை கண்டுபிடித்ததும் அந்த ஆயன் அந்த ஒரு ஆட்டின் நிமித்தமாக மட்டற்ற ஆனந்தம் அடைகின்றான். வருடா வருடம் இந்த உபவாச காலம் நமக்கு ஏன் கொடுக்கப்பட்டுள்ளது? ஒவ்வொரு வருடமும் வருட ஆரம்பத்தில் ஆண்டவரிடத்தில் நாம் எடுத்த தீர்மானங்களை சரிவர பின்பற்றி வருகின்றோமா? ஒவ்வொரு நாளையும் ஆண்டவருக்குள்ளாக கடந்து செல்கின்றோமா? நாம் அறிந்தும் அறியாமலும் செய்கின்ற தவறுகளுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கோரி நாம் மீண்டும் எம் வாழ்க்கையில் அவ்வாறான தவறுகள் இடம்பெறாமல் நம்மை காத்து கொண்டு நடக்கின்றோமா? இவ்வாறாக நம்மை நாம் சுய சோதனை செய்து ஆண்டவருக்கு விருப்பமில்லாத அவரது கட்டளைகளுக்கு விரோதமாக நாங்கள் நடக்கின்றோமாயின் அவற்றை விட்டுவிட்டு ஆண்டவரது கட்டளைகளின்படி நடந்து அவரது சித்தத்தை நிறைவேற்றி அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ இந்த மனமாற்றத்தின் காலம் நமக்கு அழைப்பு விடுகின்றது. இக்காலத்தில் நாமும் மனமாற்றத்துக்கு உட்பட்டு நம்மை சூழ உள்ளவர்களையும் அந்த மனமாற்றத்தின் மகிழ்ச்சிக்குள் அழைத்து வர கடவுளின் பிள்ளைகள் நாம் என்ற மட்டில் கடமைப்பட்டுள்ளோம். மனமாற்றத்தின் மகிழ்ச்சிக்குள் பிரவேசிக்கும் நாம் நம்மை சூழ உள்ள அனைவருடனும் அந்த மனமாற்றத்தின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு அவர்களையும் அந்த மனமாற்றத்தின் மகிழ்ச்சிக்குள் அழைத்து வர மிகவும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இதனையே நம் ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மிடமிருந்து பெரிதும் எதிர்பார்க்கின்றார். இயேசுவை நாம் மனதார விசுவாசித்து நமது பாவங்களை அறிக்கையிட்டு அவரை நாம் ஏற்றுக்கொண்டது போல எம்மை சூழ உள்ள எம் அயலவரையும் அந்த பேரின்பத்திற்குள் அழைத்து வந்தால் நம் ஆண்டவரை மகிழ்ச்சி அடையச் செய்வதோடு அவரது பேரின்ப வீட்டில் நாமும் மகிழ்ந்து களி கூறுவோம் என்பது நிச்சயமே. மனமாற்றத்தின் தேவையை புரிந்து கொள்ள நாம் ஜெபம் செய்வோம். அன்பான இறைவா, மனமாற்றத்தின் தேவையை பற்றி சிந்திக்கவும் செயற்படவும் அதன் மூலம் நாங்கள் பயனடையவும் எங்களுக்கு உதவியருளும். ஆமேன்.